ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி ரொம்பவும் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான தேங்காய் பால் ரசம் தான் செய்ய போகிறோம். ஸோ அந்த தேங்காய் பால் ரசம் செய்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா? அதுக்காக ஒரு அரை மூடி அளவு தேங்காயை தேங்காய் பால் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து காய்ந்த மிளகாய், சீரகம், மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு, 5லேருந்து 6 சின்ன வெங்காயம் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டுமே வெங்காயமே தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பழுத்த தக்காளி, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த தேங்காய் பாலில் வந்து நம்ம தக்காளியை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தேங்காய் பால் ரசம் பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. வயிற்றுப்புண், வாய்ப்புண், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெஞ்சு சளி இருந்தாலுமே போயிடும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு பழுத்த தக்காளி இருக்குல்ல, அதை வந்து நல்லா இந்த தேங்காய் பாலில் வந்து நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்க்குற நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா புதுசாக நம்மளோட சேனலை பார்க்குறதா நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது புது வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களுமே ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க புளி தண்ணியை அப்படியே அதில் ஊற்றிடலாம். நம்ம ரசம்லாம் வைக்கும்போது நார்மலாக என்ன பண்ணுவோம், புளி தண்ணியை மட்டும் ஊற்றுவோம். ஸோ அந்த மாதிரி செய்யாமல் இந்த புளியோடு சேர்த்து அந்த தக்காளியுமே பிசைஞ்சதுக்கப்புறம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யறதுனால நம்மளோட தேங்காய் பால் ரசம் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ பாருங்கள், நான் எல்லாமே வந்து கரைச்சதுக்கப்புறம் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபில்டர் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லியை இதில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக மஞ்சள் தூளுமே அதில் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம தேங்காய் பால் ரசம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்காக இப்போ எண்ணெய் நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நம்ம சேர்த்ததுக்கப்புறம் எண்ணெய் சூடாகிட்டதுக்கப்புறம் நம்ம இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகு, சீரகம், காய்ந்த மிளகாய் இது எல்லாமே தட்டக்கூடாது, அப்படியே நீங்கள் சேர்த்துக்குங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கருவேப்பிலையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிங்க. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ஸ்டேஜில் போடணும். இந்த மாதிரி செய்யறனால நல்லா வாசனையாக இருக்கும் நம்மளோட தேங்காய் பால் ரசம். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டு, சின்ன வெங்காயமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு தான் எல்லாமே நீங்கள் வதக்கி எடுக்கணும். இப்போ இதில் வந்து பெருங்காயமும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க தேங்காய் பாலை இது கூட சேர்த்துட வேண்டியது தான். இந்த தேங்காய் பால் ரசம் பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம ரசம் கொதிச்சு வரும்ல, அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஊற்றுனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான தேங்காய் பால் ரசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எனக்குமே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் செஞ்ச இந்த தேங்காய் பால் ரசம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.